ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நமக. பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை, ஆசாட ஏகாதேசி, ஆடி மாதம் ஒன்றாம் தேதி. அபூர்வமான நாள், அபூர்வமான நாள், மிகவும் சக்தி வாய்ந்த நாள், எல்லா முக்கியத்துவமும் அடங்கிய ஒரு நாளாக இந்த நாள் வந்து அமையுது. ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் இது வந்து. ஏன்னா ஏகாதசி ஆடி மாதம் அந்த மாத பிறப்பில் முதல் நாளே வருது. நிறைய சிறப்புகள் வந்துருக்கு. வரிசையாக ஒன்று ஒன்றா சொல்கிறேன். முக்கியமாக நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து இருக்கு. உங்களில் பல பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கலாம், ஒரு சில பேருக்கு தெரியாமலும் இருக்கலாம். தெரியாதவங்க கேட்டு தெரிஞ்சுக்கோங்க, பெரியவங்கள்ட்டையும் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஆடி முதல் நாள் தான் பெருமாளுக்கு, அதாவது வெங்கடாஜலபதிக்கு கொடுத்த கடனை வந்து குபேரன் வந்து கேட்பாராம். ஆடி மாதம் முதல் நாள் வெங்கடாஜலபதி தன்னோட திருமண செலவுக்காக ஒரு கோடியே பதினான்கு லட்சம் பொற்காசுகளை வந்து கடனாக குபேரன்ட்ட வந்து வாங்கியிருக்காரு. அப்படி வாங்கின அந்த பொற்காசுகளை, அந்த கடனை வந்து குபேரன் வந்து வெங்கடாஜலபதிக்கிட்ட ஆடி மாதம் முதல் நாளில் தான் வந்து கேட்பாராம். இது வந்து ஐதீகமாக நம்பப்படுது. அதனால் நம்ம வந்து ஒரு துணியில் மஞ்சள் தடவி அதில் ஒரு பதினோரு ரூபாயை வந்து முடிச்சு போட்டு வச்சோம் அப்படின்னா, முடிச்சு போட்டு வச்சு நம்மளோட பூஜை அறையில் சாமி கும்பிட்டுட்டு வரணும். திருப்பதிக்கு போகும்போது காணிக்கையாக செலுத்தணும்னா நம்ம வீட்டில் இருக்கிற அந்த கஷ்டங்கள், பொருளாதார ரீதியாக நம்ம சந்திச்சுட்டு வர அனைத்து குறைகளும் நீங்கி செல்வம் வந்து பெருகும் அப்படிங்கிறது ஐதீகம். இதை சரியாக நம்ம இந்த ஆடி முதல் நாள் அன்னைக்கு இதை வந்து செய்தோம்னா இன்னும் வந்து இரட்டிப்பு பலன் வந்து கிடைக்கும். ஏன்னா ஒவ்வொருத்தவங்களும் திருப்பதி போகிறவங்க முன்னாடியே வந்து அந்த காணிக்கையெல்லாம் சேர்த்து வைக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. அப்படி சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்கவங்க, இல்லை இனிமேல் நான் பண்ணணும்னு இருக்கேன் அப்படின்னு இருக்கவங்க இந்த ஆடி முதல் நாளை வந்து பயன்படுத்திக்கோங்க. ஒரு துணியை எடுத்துக்கோங்க, அதில் மஞ்சள் தடவி குறைந்தது பதினோரு ரூபா பதினோரு ரூபா வச்சிங்கன்னா நல்லது. இல்லை அதுக்கு மேலே வைக்கிறதுனாலும் வைங்க. வச்சு ஒரு முடிச்சு போட்டு வச்சு வீட்டில் வச்சு சாமி கும்பிட்டுட்டு வாங்க. நீங்கள் திருப்பதி போகும்போது உண்டியலில் வந்து காணிக்கையாக வந்து போடுங்க. இதை செய்தோம் அப்படின்னா நம்மளோட வீட்டில் இருக்க வறுமை நீங்கி செல்வம் பெருகும் அப்படிங்கிறது ஐதீகம். இதை வந்து பயன்படுத்திக்கோங்க இந்த நாளை. இது மட்டும் இல்லாமல் இந்த ஒன்றாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு அபூர்வமான நாளாக வருது. ஏன்னா இந்த ஆடி முதல் நாளே வந்து இந்த ஆசாட ஏகாதசி, ஆடி மாதத்தில் வரும் வளர்பிறை ஏகாதசியை தான் வந்து ஆசாட ஏகாதசின்னு வந்து விமர்சையாக வந்து கொண்டாடுவாங்க. ஏகாதசிலே இந்த ஆசாட ஏகாதசி வந்து பாண்டுரங்கனுக்கு வந்து ரொம்ப ரொம்ப வந்து விமர்சையான திருவிழா வந்து நடக்கும். பண்டரிபுரம் பாண்டுரங்கன் நம்ம எல்லாருக்கும் தெரியும், வித்தல். பண்டரிபுரத்தில் லட்சக்கணக்கான பேர் இந்த நேரம், இந்த பதினேழாம் தேதி அன்னைக்கு லட்சக்கணக்கான பேர் வந்திருப்பாங்க. தொடர்ந்து மூன்று நாட்கள் விசேஷமாக இருக்கும். சுற்றி இருக்க ஊர் மகாராஷ்டிரா மட்டும் இல்லாமல் இந்தியா முழுவதும், ஏன் வெளிநாட்டிலேருந்து கூட வந்து வந்துக்கிட்டு இருப்பாங்க. பாத யாத்திரையாக பல ஆயிரம் கிலோமீட்டர் நடந்து ஒவ்வொருத்தங்களும் போய்கிட்டு இருப்பாங்க. பல நூறு கிலோமீட்டருக்கு பல ஆயிரம் கிலோமீட்டர்கள் கூட நடந்து வருவாங்க. ஊரே ஸ்தம்பிச்சு போகிற அளவுக்கு பாத யாத்திரை எல்லாரும் நடந்து வந்து சேர்ந்துருப்பாங்க இந்த நேரத்துக்கெலாம். தொடர்ந்து மூன்று நாட்கள் விடிய விடிய சாமி தரிசனம். பண்டரிபுரத்தில் மட்டும்தான் பெருமாளை வந்து தொட்டு வணங்க முடியும். வேறு எங்கேயுமே அந்த மாதிரி எதுவும் பண்ண முடியாது. பண்டரிபுரம் பாண்டுரங்கனை மட்டும்தான் நம்ம வந்து தொட்டு வணங்க முடியும். இது ஒரு இரண்டு நாள், ஒரு நாலு நாள் முன்னாடி கூட அந்த கதையெல்லாம் கூட நம்ம வந்து சொல்லியிருப்போம். பண்டரிபுரம் கதையெல்லாம் கூட. ஒரு சக்தி வாய்ந்த கோவில், ஆச்சாரம் குறைவு, பக்தி அதிகம் அந்த கோவிலில். மற்ற பெருமாள் கோயில்களுக்கும் பண்டரிபுரம் பாண்டுரங்கன் பெருமாள் கோயிலுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். அங்கே போயிட்டு வந்தவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். இப்படிப்பட்ட ஒரு ஏகாதசி நிகழ்வு நாளைக்கு, அதுவும் அந்த பதினேழாம் தேதி ஆடி மாதம் முதல் நாள் ஆஷாட ஏகாதசியோடு சேர்ந்து ஆடி மாதமும் வந்து பிறக்குது. குபேரன் வந்து தங்க காசுகளை, தான் கொடுத்த தங்க காசுகளை பெருமாளிடம் கேட்கும் ஒரு நாளாக கருதப்படுகிற ஒரு நாள். அன்றைய தினத்தில் நம்ம ஒரு மஞ்சள் துணியில் இந்த பதினோரு ரூபாயை போட்டு முடிஞ்சு வச்சு வீட்டில் பெருமாளுக்குன்னு காணிக்கை எடுத்து வைங்க. நிச்சயமாக அவங்க வீட்டில் வறுமை என்பது இருக்காது, செல்வம் பெருகும். ஏகாதசி விரதம் இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த ஆஷாட ஏகாதசி விரதம் வந்து இருங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் திருப்பதி வெங்கடாஜலபதியோட நூற்றி எட்டு போற்றி மந்திரங்களை சொல்லுங்கள். பெருமாளோட போற்றி மந்திரங்கள்லாம் நீங்கள் வந்து கேட்டிருப்பீங்க, சொல்லியிருப்பீங்க. நூற்றி ஆறு திவ்ய தேச மந்திரங்கள் கூட நம்ம சேனல்லே கூட சொல்லியிருக்கோம். ஆனால் இப்போ நீங்கள் கேட்க போகிறது இன்னொரு நாலு நிமிஷம் மட்டும் நம்பிக்கையோட நூற்றி எட்டு வெங்கடாஜலபதி போற்றி மந்திரங்களை வந்து கேளுங்க. கேட்டு முடிச்சுட்டு மஞ்சள் துணியில் மறக்காமல் ஒரு பதினோரு ரூபாய் எடுத்து முடிச்சு போட்டு வச்சுக்கோங்க. திருப்பதி போகும்போது உண்டியலில் காணிக்கையாக வந்து செலுத்துங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கும். உங்கள் வீட்டில் வறுமை என்பது இருக்காது, செல்வம் பெருகும். சரி வாங்க, இப்போ நூற்றி எட்டு வெங்கடாஜலபதி போற்றி மந்திரங்களை கேட்கலாம். என் கூட சேர்ந்து சொல்கிறவங்களும் சொல்லலாம். எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். ஓம் அனந்தநாதா போற்றி, ஓம் அயோத்தி ராஜா போற்றி, ஓம் அச்சுதா போற்றி, ஓம் அழகர்மலை அழகா போற்றி, ஓம் அனந்த சயனா போற்றி, ஓம் அனந்தாயா போற்றி, ஓம் ஆலிலை கண்ணா போற்றி, ஓம் ஆதிசேஷா போற்றி, ஓம் ஆதித்யா போற்றி, ஓம் லட்சுமி வாசா போற்றி, ஓம் கார்வர்ணா போற்றி, ஓம் காளிங்க நர்த்தனா போற்றி, ஓம் கருட வாகனனை போற்றி, ஓம் கமலக்கண்ணா போற்றி, ஓம் கோவிந்தா போற்றி, ஓம் கோபாலா போற்றி, ஓம் கோபிநாதா போற்றி, ஓம் கோவர்த்தனா போற்றி, ஓம் கோகுல வாஷா போற்றி, ஓம் கோபியர் நேசா போற்றி, ஓம் கேசவா போற்றி, ஓம் மாதவா போற்றி, ஓம் மதுசூதனா போற்றி, ஓம் மதுராநாதா போற்றி, ஓம் மாமலை வாஷா போற்றி, ஓம் மலையப்பா போற்றி, ஓம் மணிவண்ணா போற்றி, ஓம் மாயவா போற்றி, ஓம் முகுந்தா போற்றி, ஓம் மோகனசுந்தரா போற்றி, ஓம் பத்மநாபா போற்றி, ஓம் பரமாத்மா போற்றி, ஓம் பரந்தாமா போற்றி, ஓம் பரபிரம்மா போற்றி, ஓம் பக்தவக்ஷலா போற்றி, ஓம் பார்த்தசாரதி போற்றி, ஓம் பாலச்சந்திரா போற்றி, ஓம் பார்க்கடல் வாஷா போற்றி, ஓம் நவநீத கிருஷ்ணா போற்றி, ஓம் நந்தகோபாலா போற்றி, ஓம் நந்த முகுந்தா போற்றி, ஓம் நந்தகுமாரா போற்றி, ஓம் நரசிம்மா போற்றி, ஓம் நாராயணா போற்றி, ஓம் நமோ நாராயணா போற்றி, ஓம் திருநாராயணா போற்றி, ஓம் லட்சுமி நாராயணா போற்றி, ஓம் தேவகி நந்தனா போற்றி, ஓம் தாமோதரா போற்றி, ஓம் திரிவிக்ரமா போற்றி, ஓம் ராமகிருஷ்ணா போற்றி, ஓம் ராஜகோபாலா போற்றி, ஓம் ஸ்ரீ ராமச்சந்திரா போற்றி, ஓம் ரகுநாதா போற்றி, ஓம் வேணுகோபாலா போற்றி, ஓம் தீனதயாலா போற்றி, ஓம் சத்ய நாராயணா போற்றி, ஓம் சூரிய நாராயணா போற்றி, ஓம் நமோ நாராயணா போற்றி, ஓம் ஸ்ரீதரா போற்றி, ஓம் திருவேங்கடா போற்றி, ஓம் திருமலை வாசா போற்றி, ஓம் முரளிதரா போற்றி, ஓம் வைகுந்த வாசா போற்றி, ஓம் ஸ்ரீ லட்சுமிநாதா போற்றி, ஓம் வாசுதேவா போற்றி, ஓம் யசோதை வத்சலா போற்றி, ஓம் வாமனா போற்றி, ஓம் திருவரங்கநாதா போற்றி, ஓம் ஹயக்ரீவா போற்றி, ஓம் சக்கரத்தாழ்வாரை போற்றி, ஓம் தன்வந்திரியை போற்றி, ஓம் ஜெகநாதா போற்றி, ஓம் கலியுக வரதா போற்றி, ஓம் வரதராஜா போற்றி, ஓம் சவுந்தரராஜா போற்றி, ஓம் குருவாயூரப்பா போற்றி, ஓம் சாரங்கபாணியை போற்றி, ஓம் யசோதை மைந்தனை போற்றி, ஓம் பலராமா போற்றி, ஓம் பரசுராமா போற்றி, ஓம் ஜெயராமா போற்றி, ஓம் பாலமுகுந்தா போற்றி, ஓம் பாண்டுரங்கா போற்றி, ஓம் பண்டரிநாதா போற்றி, ஓம் புண்ணியனே போற்றி, ஓம் பக்தநாதா போற்றி, ஓம் கோகிலநாதா போற்றி, ஓம் பாஸ்கரா போற்றி, ஓம் விஷ்ணுவே போற்றி, ஓம் ஸ்ரீரங்கநாதா போற்றி, ஓம் பசுபால கிருஷ்ணா போற்றி, ஓம் நர நாராயணா போற்றி, ஓம் துளசிதாசா போற்றி, ஓம் முரளிதரா போற்றி, ஓம் தயாநிதியே போற்றி, ஓம் யசோதை வத்சலா போற்றி, ஓம் கிருஷிகேஷா போற்றி, ஓம் வாமனா போற்றி, ஓம் வராகா போற்றி, ஓம் நாகராஜனே போற்றி, ஓம் பத்ரி நாராயணா போற்றி, ஓம் சத்யநாராயணா போற்றி, ஓம் ஹரிநாராயணா போற்றி, ஓம் சச்சிதானந்தனை போற்றி, ஓம் துஷ்ட சம்ஹாரக போற்றி, ஓம் துரித நிவாரணா போற்றி, ஓம் ஸ்ரீ வெங்கடேஷா போற்றி போற்றி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நமக. நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.